ஒட்டுமொத்தமாக உலகத்திலே காலை உணவு திட்டம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வந்த ஒரே தலைவன் யார் என்று சொன்னால், இன்றைக்கு நாம் யாருக்கு பிறந்த நாள் கொண்டாடி கொண்டிருக்கோம்னா அந்த தலைவன் தான். இதை பார்த்து இன்னைக்கு கனடா நாடாக இருந்தாலும் லண்டனாக இருந்தாலும் ஏன் இலங்கையாக இருந்தாலும் இன்னைக்கு அவங்களும் அதை பின்பற்றுகிறார்கள் என்று சொல்லும்போது, அது மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கின்ற மற்ற மாநிலங்களும் அவங்களுடைய ஐஏஎஸ் அதிகாரிகளை அனுப்பி வச்சு இங்கே இருக்கக்கூடிய மாடலை பார்த்து எப்படி இந்த காலை உணவு திட்டத்தை நீங்கள் செய்கிறீங்க, இது எப்படி நீங்கள் செயல்படுத்துறீங்க கற்றுக்கிட்டு இன்னைக்கு அவங்களுடைய மாநிலத்தில் இப்போ அதை செயல்படுத்துகிறாங்க பார்த்தீங்கன்னா, அதுதான் இந்த திராவிடர் மாடல் அரசுகளுடைய மிகப்பெரிய வெற்றியாக நாம் அதை பார்க்கின்றோம். கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு இருபது லட்சம் பிள்ளைங்க வயிறார சாப்பிட்டுட்டு ஸ்கூலுக்கு போகக்கூடிய ஒரு திட்டத்தை கொண்டு வந்த அந்த அந்த தலைவன் நன்றாக வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு இது போன்ற ஒரு நிகழ்வை நாம் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். சரி, இது மட்டும்தான் செஞ்சோமா? ப்ரீமியம் இன்ஸ்டிடியூஷன்ஸ் பிள்ளைங்க பொதுவாக பார்த்தீங்கன்னா கல்லூரி டுவெல்த்து முடிச்சதுக்கப்புறம் கல்லூரியில் போய் சேருவாங்க. சேர்றதும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அதுலேயும் நாம் தான் டாப்பில் இருக்கிறோம். கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் உயர்கல்வியில் சேரக்கூடிய மாநிலம் எது என்று சொன்னால் ஒட்டுமொத்த இந்தியாவிலே தமிழ்நாடு தான் அதில் நம்பர் ஒன்னாக இருக்கின்றது. அது காரணம் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். சரி, பன்னெண்டாவது படித்தா ஏதோ ஒரு கல்லூரியில் சேர்த்தான் அப்படின்னு நம்ம இருந்ததுக்கு போக தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொன்னார், இந்த ப்ரீமியம் இன்ஸ்டிடியூஷன் நம்ம சொல்கிறோம்ல, ஐஐடியில் சேர்வதாக இருந்தாலும் சரி, ஐஐஎம்ல சேர்வதாக இருந்தாலும் சரி, நிஃப்டில் சேர்றதாக இருந்தாலும் சரி, நிஃப்டம்ல சேர்றதாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடிய மட்டுமே சேரக்கூடிய ஒரு நிறுவனங்கள் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த கல்வி நிறுவனங்களை நம்ம பிள்ளைங்க ஏன் நம்ம சேர்க்கக்கூடாது, அதற்கான ஒரு முயற்சி நீங்கள் செய்யுங்க என்று சொல்லும் பொழுதுதான் இன்றைக்கு மாதிரி பள்ளிகள் மூலமாக அத்திபூத்த மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு முன்பாக ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் இந்த மாதிரியான நான் சொன்ன இந்த உயர்கல்வி நிறுவனங்களை சேர்றாங்க, பெரிய விஷயம். ஆனால் இந்த நாலு வருஷத்துல கிட்டத்தட்ட நம்முடைய பிள்ளைகளும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி எட்டு பிள்ளைங்களை போய் நாங்கள் சேர்த்துருக்கிறோமே ஒட்டுமொத்த இந்தியா முழுவதும், ஒட்டுமொத்த உலகம் முழுவதும். அதற்கு காரணம் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் கொண்டு வந்த மாதிரி பள்ளிகள் திட்டம். சரி, இப்படி ஒவ்வொன்றையும் நான் பார்த்து பார்த்து செஞ்சனால தான் இந்த சமக்ர சிக்ஷா அப்படிங்கிறது மூலமாக நமக்கு வர வேண்டிய நிதி இருக்குது பார்த்தீங்கன்னா ஒன்றிய அரசாங்கத்திலிருந்து. அந்த ஒன்றிய அரசாங்கத்தை நமக்கு வர வேண்டிய நிதி மட்டும் கிட்டத்தட்ட பள்ளிக்கல்வித்துறைக்கு மட்டும் வர வேண்டிய நிதி கிட்டத்தட்ட மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி எட்டு ரோ கோடி ரூபாய் இன்னைக்கு இன்னைக்கு வழங்காமல் இருக்கிறாங்க. காரணம் என்ன தெரியுமா? மும்மொழி திட்டத்தில் கையெழுத்து போடுங்க, இங்கே கையெழுத்து போடுங்க, இந்த பக்கம் பணம் தரேன் என்று அவர்கள் சொல்கிறார். அதனால் தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் சொன்னார், உன் கொள்கையை ஒத்துக்கிட்டு நான் பணம் தரதுன்னு சொன்னால் நீ கொடுக்கக்கூடியது அது பத்தாயிரம் கோடியாக இருந்தாலும் எனக்கு அந்த பணம் தேவையில்லை, எங்கள் பிள்ளைகளை எப்படி படிக்க வேணும் எனக்கு தெரியும் என்று சொன்னார் பார்த்தீங்களா? அந்த முதலமைச்சருக்கு தான் இன்றைக்கி நாம் பிறந்த நாள் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அதை தான் இன்றைக்கி ஆளுநர் உரையில் பேசும்பொழுது இருமொழி என்பது எங்களுடைய இரு விழிகளுக்கு சமமானது, அதில் என்றைக்குமே நாங்கள் தடமாற மாட்டோம் என்று சொல்கிறோம் பார்த்தீங்களா? அதை அந்த ஆளுநரால் படிக்க முடியல, சாக்கு பக்கம் வாங்கிக்கிட்டு வெளியில் கிளம்புன்னு தான் அவர் பார்க்கிறார். அடுத்த ஆண்டும் ஆளுநர் உரையில் ஆளுநர் படிக்க மாட்டார். ஏன்னா அடுத்த ஆண்டு நாம தான் ஆட்சியில் இருப்போம், நாம் இதே நிலையில் தான் நாம் இருக்க போகிறோம். ஆக அப்படிப்பட்ட ஒரு கொள்கை வீரனாக இருக்கக்கூடிய நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய பிறந்தநாளை ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலே முதல் மாவட்டமாக இன்னைக்கு நம்முடைய தென்மேற்கு மாவட்டம் கொண்டாடுறீங்க. அதில் கலந்து கொள்ளக்கூடிய மிகப்பெரிய வாய்ப்பை எனக்கு வழங்கியிருக்கின்ற மாவட்ட கழகத்திற்கும் தம்பி உமாசங்கருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக்கிறேன்.